வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பட்டில் புதுசாக ஒரு வகை அறிமுகமாகி இருக்கிறது, குபேரா பட்டு. கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து இந்த பட்டானது கிடைக்குது. பெரும்பாலும் என்ன விஷயம் அப்படின்னா, பட்டுச்சேலைகள் அப்படின்னாலே ரொம்பவும் காஸ்ட்லி அந்த மாதிரி கான்செப்ட் நிலவி வருது. ஆனால் உண்மையிலேயே அது கிடையாதுங்க. Velavan Silks and Readymades நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றா போல பட்டு சேலைகள் கிடைக்கும். ரொம்ப கம்மியான விலையில தரமான சேலைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் நான் எனக்கு காஸ்ட்லியாக தான் வேணும்னாலும் அதுக்கும் நம்மக்கிட்ட பட்டு சேலைகள் கிடைக்கும். எல்லா கஸ்டமரையும் திருப்திப்படுத்த வேண்டியது Velavan Silks and Readymades கடமை அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்காக நிறைய பட்டு சேலைகள் அப்படிங்கிறது காத்திருக்கிறது. உண்மையிலேயே பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பட்டு சென்று ஒரு அரண்மனை, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் பட்டு கடல் அப்படின்ட்டு. அந்த கடலில் ஒரு சின்ன பகுதியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா கலர்லையும் எல்லா டிசைன்லையும் பட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடியது குபேரா பட்டு. புதுசு புதுசாக பட்டுச்சேலைகள் அறிமுகமாகிக்கிட்டு தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போது தைப்பொங்கல் முடிஞ்சுச்சு, அதுக்கடுத்து இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால நிறைய கல்யாணங்கள் இந்த டயத்தில் நடக்கும். அப்போது நமக்கு தேவையான பட்டுச்சேலைகளை எங்கே எடுக்கிறது அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். நீங்கள் குழம்பவே வேண்டாம். டைரெக்டாக Velavan Silks and Readymades வாங்க, வந்து பட்டு சேலைகளை பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பட்டு சேலைகளை எடுத்துக்குங்க. அதே மாதிரி இப்போது செய்முறை இந்த மாதிரி நேரங்களில் பட்டு சேலைகள் ரேட்டு கம்மியில் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக Velavan Silks and Readymades உங்களுக்காக காத்திருக்கிறது. டைரெக்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி நிறைய பட்டு சேலைகளை பார்த்து உங்களுக்கு வேண்டியவற்றை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது சாம்பிள்ஸ் மட்டும் தான். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தையும் இதுதான். இது மாதிரி புதுசாக பல மாடல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் காத்திருங்க. நன்றி.